Hi students, welcome to our channel. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது என்றென்றும் நிலவட்டுமாக. இன்றைக்கி exercise one point one tenth standard maths இல் first sum பார்க்கலாம். ஓகேவா? என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, A cross B, find A cross B, A cross A and B cross A அப்படின்னு கேட்டிருக்காங்க. மூணு சப்டிவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு சப்டிவிஷனுக்கு A cross B, A cross A, B cross A கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி செகண்டுக்கு, அதே மாதிரி தேர்டுக்கு. ஓகேவா? ஸோ இந்த சாப்டரில் இருக்கக்கூடிய எல்லா சொல்யூஷனும் ஒன் பை ஒன்னாக வீடியோஸில் வரும். நம்ம வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு சொல்யூஷன் ஃபஸ்ட் இதுக்கு வந்து நம்ம எழுதிக்கலாம். கிவன் that ஏ என்ன கொடுத்துருக்காங்க? Set of all two comma minus two comma three அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஏ கிராஸ் பி கேட்டிருக்காங்க அண்ட் பி கொடுத்துருக்காங்க. பியை எழுதிக்கோங்க. பியோட value one comma minus four. ஓகேவா? So first A cross B கேட்டிருக்காங்க. ஸோ ஏ கிராஸ் பி எழுதிக்கலாம். ஸோ ஏ கிராஸ் பி அப்படின்னா two comma minus two three cross product and one comma minus four. இந்த மாதிரி கிராஸ் எழுதி தான் எழுதணும். ஓகேவா? ஸோ இப்போ எப்படி பண்ணணும்? டூவை ஒன்னோட எழுதணும், அடுத்து மைனஸ் ஃபோர் எழுதணும், அடுத்து மைனஸ் டூவை ஒன்னோட எழுதணும், மைனஸ் ஃபோரோட எழுதணும், த்ரீயை ஒன்னோட எழுதணும், அடுத்து த்ரீயை மைனஸ் ஃபோரோட எழுதணும். ஓகேவா? ஸோ எழுதலாமா? டூவை ஒன்னோட எழுதலாம், டூ கமா ஒன். அடுத்து டூவை மறுபடியும் மைனஸ் ஃபோரோட எழுதணும். எழுதியாச்சா? அடுத்து மைனஸ் டூவை ஒன்னோட எழுதணும், அடுத்து அகைன் மைனஸ் டூவை மைனஸ் ஃபோரோட எழுதணும், அடுத்து த்ரீயை ஒன்னோட எழுதணும், அகைன் த்ரீயை மைனஸ் ஃபோரோட எழுதணும். ஸோ இதுதான் A cross B. So A cross B நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? ஏ கிராஸ் ஏ கேட்டிருக்காங்க. ஏவையே இன்னொரு தடவை கிராஸ் பண்ணி எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எழுதலாம். ஏ கிராஸ் ஏ கேட்டிருக்காங்களா? ஏவோட வேல்யூ நமக்கு என்ன கொடுத்துருந்தாங்க? Two comma minus two comma three கொடுத்துருந்தாங்க. கிராஸ் ப்ராடக்ட் போடுங்க. மறுபடியும் அதே ஏவை தான் எழுதணும். ஏன்னா ஏ கிராஸ் ஏ தான் கேட்டிருக்காங்க. ஏவையே ஏவோட கிராஸ் பண்ண சொல்லிட்டாங்க. சரியா? ஸோ இப்போ கிராஸ் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணணும்? இந்த டூவை இந்த டூவோட எழுதணும், இந்த டூவோட மைனஸ் டூவோட எழுதணும், அடுத்து த்ரீயோட எழுதணும். ஓகேவா? ஸோ எழுதிக்கலாம். So two comma two and two comma minus two and two comma three. ஓகேவா? ஸோ அடுத்து இந்த மைனஸ் டூ என்ன பண்ணணும்? இந்த டூவோட எழுதணும், இந்த மைனஸ் டூவோட எழுதணும், இந்த த்ரீயோட எழுதணும். ஓகேவா? இந்த மாதிரிலாம் நீங்கள் போட வேணாம், உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் நான் இதை போட்டு காமிச்சிருக்கேன். நீங்கள் எக்ஸாமில் எழுதையில் அதெல்லாம் போடக்கூடாது. ஓகேவா? So minus two comma two and minus two comma minus two comma minus two comma three. இதே மாதிரி தான் த்ரீ த்ரீயை டூவோட மைனஸ் டூவோட த்ரீயோட எழுதணும். ஸோ எழுதிடலாமா? So three comma two and three comma minus two and three comma three. So இதுதான் ஏ கிராஸ் ஏவோட வேல்யூ. அடுத்த கொஸ்டின் என்ன கேட்டிருந்தாங்க? பி கிராஸ் ஏ கேட்டிருந்தாங்க. ஸோ பி என்ன கொடுத்துருந்தாங்க நமக்கு? பியோட வேல்யூ வந்து one comma minus four. Cross product ஏவோட value two comma minus two comma three. ஓகேவா? ஸோ இப்போ இந்த ஒன்னை இந்த டூவோடையும் மைனஸ் டூவோடையும் த்ரீயோடையும் எழுதணும். So one comma two and one comma minus two and one comma three. அதே மாதிரி தான் இந்த மைனஸ் ஃபோரையும் இதோட எழுதணும். So minus four comma two and minus four comma minus two comma minus four comma three. ஓகேவா? ஸோ இதுதான் B cross A. So first சப்டிவிஷனுக்கு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேவா? ஸோ இப்போ ரெண்டாவது சப்டிவிஷன் எழுதலாம். ரெண்டாவது சப்டிவிஷனில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ரெண்டாவது சப்டிவிஷன் என்ன கேட்டிருக்காங்க? A equal to B equal to P comma Q அப்படின்னா ஏ கிராஸ் பி என்ன, ஏ கிராஸ் ஏ என்ன, பி கிராஸ் ஏ என்னன்னு கண்டுபிடிக்கணும். A equal to B equal to P comma கியூனா ஏவும் பி கமா கியூ தான், பியும் பி கமா கியூ தான். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் அதை நம்ம எழுதிக்கலாம். செகண்ட் சப்டிவிஷனில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா A equal to B equal to P comma Q. இதுதானே கிவன் எழுதியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து நமக்கு கிவன் அப்படின்னு வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஏவும் பி கமா கியூ தான், பியும் பி கமா கியூ தான். So A is equal to P comma Q and B also P comma Q. ஓகேவா? பியும் நமக்கு பி கமா கியூ தான். ஸோ கொஸ்டின் என்னது? ஃபர்ஸ்ட் ஏ கிராஸ் பி நம்ம கண்டுபிடிக்கணும். ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கணும்னா பி கமா கியூ கிராஸ் மறுபடியும் பி கமா கியூ. ஓகேவா? ஸோ அப்போ இதை இதோட ஆன்சர் என்ன வரும்? பியை வந்து இந்த பியோட எழுதணும், இந்த கியூவோட எழுதணும். அப்போ P comma P and P comma Q. அதே மாதிரி இந்த கியூவையும் பியோட எழுதணும், இந்த கியூவை கியூவோட எழுதணும். So Q comma P and Q comma Q. ஓகேவா? ஸோ இதுதான் ஏ கிராஸ் பியோட ஆன்சர். அடுத்து என்ன கேட்டிருந்தாங்க? ஏ கிராஸ் ஏ எழுதணுமா? So A cross A is equal to A cross ஏனா ஏவும் பி கமா கியூ, அகைன் அதே ஏவோட கிராஸ் போடணும். So P comma Q. So இதே தான் வரும். பியை பியோட போடணும், பியை கியூவோட போடணும். போட்டுக்கோங்க. P comma Q, sorry P comma P first, ரெண்டாவது பி கமா கியூ. அடுத்து இந்த கியூவை பியோட போடணும், கியூவை கியூவோட போடணும். So Q comma P comma Q comma Q. ஓகேவா? எழுதியாச்சு. அடுத்து என்ன கேட்டிருந்தாங்க? பி கிராஸ் ஏ கேட்டிருந்தாங்களா? So B cross A is equal to B என்னது நமக்கு? அதே பி கமா கியூ தான். கிராஸ் மறுபடியும் ஏவும் பி கமா கியூ தான். ஸோ இந்த பி இதோட எழுதணும், அதே மாதிரி கியூவோட எழுதணும். ஸோ அது மாதிரி எழுதிருங்க. So P comma P comma P comma Q comma Q comma P comma Q comma Q. Okay, புரிஞ்சிருச்சா? ஸோ செகண்ட் சம் தான் மூணுமே அவங்க சொன்ன மூணையுமே கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து தேர்ட் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்க? தேர்டு ஏ வந்து எம் கமா என் கொடுத்துட்டாங்க, பி வந்து எம்டின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது வந்து பை, பைனா எம்டின்னு அர்த்தம். அதை ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம். ஏவோட வேல்யூ வந்து எம் கமா என் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, பி வந்து எம்டி செட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எம்டி அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஒன்றுமே இல்லாத இந்த செட்டை தான் பை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இதை வந்து நம்ம இப்படியும் எழுதிக்கலாம். ஸோ இதே மாதிரி ஏ கிராஸ் பி எழுதுவோமா? First question A cross B கேட்டிருந்தாங்களா?
எம் கமா என். பிக்கு வந்து என்னது? Empty set. ஓகேவா? இப்போ பாரு, இப்போ நார்மலாக நம்ம என்ன பண்ணுவோம்? இங்கே இருக்கிறத இங்கே இருக்கக்கூட வேல்யூவோட சேர்த்து சேர்த்து செட் ஆஃப் ஆல் பேர் போட்டு எழுதுவோம். இப்போ இங்கே எம் இருக்குது, இங்கே ஒன்றுமே இல்லை. ஒன்றுமே இல்லைனா நத்திங், எதுவுமே இல்லை, ஜீரோ சம்திங். அப்போ இதை இதோட போட்டோம்னா என்ன வரும்? அது ஜீரோ வரும். இங்கே இருக்கிற ஏதோ ஒன்றா ஒன்றுமே இல்லாதது கூட எழுத முடியாது. ஸோ அப்போ எம்டி. அதே மாதிரி இந்த எண்ணையும் இந்த எம்டியோட எழுதுனா எம்டி தான். அப்போ எதுவுமே வராதனால ஏ கிராஸ் பியும் நமக்கு எம்டி தான். ஓகேவா? அடுத்து என்ன கேட்டிருந்தாங்க? ஏ கிராஸ் ஏ கேட்டிருந்தாங்க. ஏ கிராஸ் ஏனா எம் கமா என், மறுபடியும் எம் கமா என். ஸோ ஏவோட வேல்யூ டூ டைம்ஸ் எழுதுங்க. ஸோ எம்ஐ எம்மோடையும் என்னோடையும் எழுதணும். So set of all m comma n, m comma m first, அடுத்து எம் கமா என், அடுத்து இந்த எண்ணை எம்மோட இந்த எண்ணை என்னோட எழுதுங்க. So n comma m and n comma n. ஓகேவா? ஸோ அடுத்து என்ன கேட்டிருந்தாங்க? பி கிராஸ் ஏ கேட்டிருந்தாங்க. பி என்னது நமக்கு? எம்டி செட்டு. அண்டு ஏவோட வேல்யூ என்னது அப்படின்னு கேட்டால் நமக்கு எம் கமா என். இதுவும் அதே மாதிரி தான். எம்டி செட்டை எம்மோட எழுதினாலும் எம்டி தான், எம்டி செட்டை என்னோட எழுதினாலும் எம்டி தான். ஸோ இதோட வேல்யூ எம்டி. ஓகேவா? ஸோ இதுதான் இந்த மூணு சம்முக்கு உள்ள உள்ள ஆன்சர். செகண்ட் சம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். இறைவன் உங்கள் கல்வி அறிவை மென்மேலும் அதிகப்படுத்தட்டும்.